யூபிஐ அப்படின்னு ஒன்று வந்ததுலேருந்தே பேமெண்ட்ஸ் ஈக்குவலாக நடக்கிற விஷயம் ஸ்கேம் தான். இப்போ நம்ம கடையை ஒருத்தர் ஸ்கேம் பண்ண பார்த்தாரு. ஜூலை 1ஆம் தேதி அவர் கொஞ்சம் ப்ராடக்ட் செலக்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு 3400 ருபீஸ்க்கு ப்ராடக்ட் சூஸ் பண்ணிட்டாரு. நம்மளோட ஜிபே நம்பர் கேட்டார், கியூஆர்ல பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. நம்ம நேம் கரெக்டாக அவரே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டு 3400 நமக்கு பேமெண்ட் பண்ண மாதிரியே ஒரு எடிட் பண்ணி ஒரு ஸ்கிரீன்ஷாட்டே அனுப்பிச்சிட்டாரு. இதோட சூப்பரான விஷயம் என்னன்னா, sent ₹3400 to this from this SBI account அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் ரிசீவ் ஆகுது வேற ஒரு நம்பர்ல இருந்து. ஃபர்ஸ்ட் ஒரு செகண்ட் பார்த்தோன்னே நம்ம சரி நம்மளே ஜிபேல போய் செக் பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தோம். வரல, ஃப்ராட் தான் தெரிஞ்சிருச்சு. ஸோ அட்ரஸ்லாம் கேட்டோம், அட்ரஸ்லாம் ஷேர் பண்ணிட்டாங்க. அந்த நம்பர் பிளாக் பண்ணிட்டு விட்டுட்டோம். 15 டேஸ் கழிச்சு நம்மளோட இன்னொரு ஸ்டோருக்கு இதே நம்பர்ல இருந்து ஆன்லைன் ஆர்டர் பண்றேன்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு நம்ம ஸ்டோரான்னு தெரியல, ஸோ ஆர்டர் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு 850 ருபீஸ்னு சொல்லி அதே மாதிரி ஸ்கிரீன்ஷாட்ல கிரியேட் பண்ணி அனுப்பிச்சிட்டு அதே நம்பர்ல இருந்து திரும்ப என் நம்பருக்கு மெசேஜ் வந்திருக்கு. இதுல பியூட்டியே என்னன்னா, 15 நாளைக்கு முன்னாடி பண்ண டிரான்சாக்ஷனுக்கும் இப்போ பண்ண டிரான்சாக்ஷனுக்கும் ஒரே யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர் தான் கொடுத்துருக்கான். அந்த ஸ்கிரீன்ஷாட்ல பாருங்க. கேர்ஃபுல்லாக இருங்க. ஜஸ்ட் மெசேஜ் ரிசீவ் ஆனால் மட்டும் அந்த பேமெண்ட் நமக்கு வந்துடாது. நம்ம ஜிபேல போய் செக் பண்ணிருங்க. ஸ்கிரீன்ஷாட் ஃபேக்கிங் ரொம்ப நாளா இருக்கு. இது மெசேஜ் கொஞ்சம் புதுசா இருக்கு.
சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடமற்றவர்களுமாயிருங்கள். மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். elshaddai ministries India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.